MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு Thaniyarasu இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். எம்ஜிஆர் டிவிக்கும் மாஸ்டருக்கு வணக்கம்.
சார், தமிழ்நாடு அமைச்சரவையில் 4 அமைச்சர்கள் புதிதாக பதவியேற்றிருக்கிறார்கள். சில அமைச்சர்களின் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். சற்று நேரத்துக்கு முன்பாக தான் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு ஆளுநர் மாளிகையில. இப்படி பாக்குறீங்க?
அதாவது 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு தளபதி மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டதுதான். அது படிப்படியா இது மாதிரி துணை முதல்வராக தம்பி உதயநிதி வரணும்னு நீண்ட காலமா அதை பத்தி பேச்சு விவாதம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அந்த கட்சிக்குள்ளேயே அந்த கோரிக்கைகள் உள்ளேயும் வெளியேயும் பொது வெளியிலையும் நடந்துகிட்டே இருந்துச்சு. அது இன்று இப்ப நம்ம ஏற்கனவே நிறைய சொன்ன மாதிரி இன்று ஆளுநர் மாளிகையில் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் பொறுப்பேற்றிருக்கிறார். நம்முடைய MGR TV தொலைக்காட்சி வழியாக தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக என் சார்பாக முதலில் துணை முதல் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல பதிவு செய்யணும். பொதுவாக நம்முடைய அரசியல் சமூக சூழல் இது மாதிரியான ஜனநாயக அரசியல்ல அமைச்சரவையில் மாற்றம்ங்கிறது நம்ம இந்தியா முழுக்க அது மைய ஒரு நிலையிலையும் ஒன்றிய அளவிலையும் அதே மாதிரி மாநிலங்கள் அளவிலையும் நம்ம வந்து அப்பப்போ மாறுதல் நடக்கும். ஆனா இந்த மிக மாறுதல் நடக்கணும்னு இப்ப சமீபத்துல தொடர்ந்து அந்த விவாதம் நடந்துச்சு. அதை ஒட்டி தான் இப்ப நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 அமைச்சர்கள் முழுமையாக பதவி விடுவிக்கப்பட்டு இருக்காங்க. ஏன்னா பறிக்கப்பட்டுனா கூட அவங்கள அதை காயப்படுத்தி விடுவிக்கப்பட்டு, குறிப்பா நம்முடைய மனோ தங்கராஜன்ல ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியன் தான், கட்சியினுடைய தீவிர விசுவாசி. அதுக்கு அது வந்து இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அதில் சுறுசுறுப்பாக நல்லா இயங்கக்கூடிய ஒரு இளைஞர், அவர் விடுவிக்கப்பட்டிருக்கார் பால்வளத்திலிருந்து. அதே மாதிரி அண்ணன் ஒரு சீனியர், ஒரு நீண்ட கால கட்சிக்காரர் தான் நம்ம செஞ்சு அண்ணன் மஸ்தான். இப்போ பல நெருக்கடிகளிலையும் நம்ம இந்த உயர்கல்வித்துறையில பல நெருக்கடிகளை அண்ணன் சந்திச்சாரு. அதுல ஆளுநரோட முரண்பட்டு அது விடுவிக்கப்பட்டு நம்ம கோவி செழியன் அவர்கள் அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய சேலம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் தொடர்ந்து அந்த மாவட்டத்துல பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலையும் வெற்றி பெற்றே வந்தார். அவ்வளவு பெரிய மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் இல்லாமல் இருந்தாங்க அந்த அதுல. அதே மாதிரி ஊட்டி ராமச்சந்திரன் வனத்துறை கொஞ்சம் நெருக்கடியில் இருந்ததுனால அவர் முழுமையாக விடுவிக்கப்பட்டிருக்கார். அப்ப 3 பேர் விடுவிக்கப்பட்டு 4 பேர் இணைக்கப்பட்டிருக்காங்க. அதுல நம்ம எப்படி நம்ம துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்பார்னு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்தார்களோ, அல்லது இந்த பதவியேற்பு விழாவே யாருக்காக காத்திருந்தது அல்லது தாமதிக்கப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு புதிய ரத்தத்தை பாய்ச்சிய, வளர்ச்சிக்கு அதனுடைய வெற்றிக்கு வித்திட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் அம்மாவின் பேரன்பை பெற்றிருந்து கரூர் மாவட்டத்தில் அதிமுகவை ஒரு வலிமையான கட்சியாக கட்டுக்கோப்போடு கட்டி அமைத்ததில் பெரும் பங்காற்றிய செந்தில் பாலாஜி. அது திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறம் அவங்க வந்து அம்மாவோட மறைவுக்கு பிறகு ஒரு நெருக்கடி வருகிறது. அதுல அதிமுகவில் எடப்பாடி அணியிலிருந்து விலகி ஒரு டிடிவி அணி முயற்சிக்கிறாங்க. அவர் அதுல ஒரு நெருக்கடி ஏற்பட்டு அவர் பிறகு அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இணைந்த பிறகு கரூரில் இதுவரை வெற்றி பெறாத அளவிற்கு முழு 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெறுகிறார். அவருக்கு மேற்கு மண்டல பொறுப்பே தரப்படுகிறது. அதுல கிட்டத்தட்ட மேற்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை பெற்றிராத வெற்றியை, வரலாற்றில் யாரு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் பெற்றிராத வெற்றியை இப்பொழுது அவர் அதில் பெறுவதற்கு அவர்தான் வினையாற்றினார், துணையாற்றினார்ங்கிறத நம்ம முதல்வரே பல முறை பாராட்டி இருக்கிறார். பல பேர் அதை ஒத்துக்கிட்டாங்க. அப்படித்தான் அப்படி ஒரு ரொம்ப வலிமையான நிலையில் இருக்கும் பொழுதுதான் எடப்பாடியுடைய அணி அதிமுகவினரும் பாஜக அதனுடைய டெல்லி தலைமையும் மாநில அண்ணாமலையும் செந்தில் பாலாஜியுடைய இந்த வளர்ச்சியை குறிவைத்து அவரை சீர்குலைப்பதற்கு அல்லது அவரை முடக்குவதற்கு பல நடவடிக்கைகள் எடுத்தார்கள். வழக்குகளை போட்டாங்க. அந்த வழக்குல அவர் வந்து மைய ஒன்றிய அரசு இடியை வழக்கம் போல இந்தியா முழுக்க பயன்படுத்தியதை போலவே பயன்படுத்தியது. பல நெருக்கடிகளை அவருக்கு தந்த பொழுது கூட அவர் மனம் உறுதி குலையாமல் சிறைப்பட்டு கிட்டத்தட்ட 15 மாதங்கள் 16 மாதங்கள் ஓராண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்த பொழுது கூட அவர் வந்து அதுல உறுதியா இருந்ததுனால இன்னைக்கு அவர் வெளியே வருவார் பிணையில் வந்த உடனே இந்த மாற்றம்லாம் நடக்கும்போது தான் நம்ம எல்லாரும் அவதானிச்சாங்க. அது அவருடைய விடுதலைக்காக காத்திருந்து அந்த பிணை விடுதலைக்கு பிறகு இப்பொழுது வந்த உடனே ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாக இந்த அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதுல அனைவரும் எதிர்பார்த்ததை போல செந்தில் பாலாஜியும் அதே மது மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். அப்ப இது எல்லாம் திட்டமிட்ட படியே அனைவராலும் எதிர்பார்க்கப்படபடியே நடந்து முடிந்திருக்கிறது. ஆகவே அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ந்து வெற்றி இந்த அமைச்சரவை மாற்றத்தின் மூலமாகவும் அது இன்னும் ஒரு கூடுதல் வெற்றியை, ஒரு இலக்கை அடைவதற்கான ஒரு பாய்ச்சலா தான் தனியரசு நான் இந்த அமைச்சரவை மாற்றம், செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை, மீண்டும் அவர் பதவியேற்பு, ஒரு 3 அமைச்சர்கள் விடுவிப்பு, இதுகளெல்லாம் ஒரு அந்த கட்சிக்கும் ஆட்சிக்கும் வலிமை சேர்க்கிற வகையில தான் இந்த மாற்றங்கள், இந்த மாறுதல்கள் நடைபெறுவதா தான் இப்போ நான் தனியரசு அவதானிக்கிறேன்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். அந்த ஒரு ப்ராசஸ் எப்படி பாக்குறீங்க? ஒரு நீண்ட நாள் எதிர்பார்த்தது, இதெல்லாம் வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு விமர்சனமும் வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுல இப்ப புரட்சி தலைவி அம்மா மறைந்த பிறகு ஏற்பட்ட நெருக்கடியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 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 வலிமையான தொண்டர்களாலும் நாட்டு மக்களாலும் வாக்காளர் பெருமக்களாலும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய நம்பிக்கை பெறுகிற தலைவர்கள் இல்லாத ஒரு நெருக்கடி. அப்புறம் அதுல சின்னமா டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடிங்கிற மாதிரி ஒரு பிரிவு, கடுமையான பரஸ்பர விமர்சனம். அப்ப அது உட்கட்சி, அது இன்னும் அது ஒழுங்காகாத சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு திரட்சி, ஒரு வலிமை பெற்று ஒரு ஒற்றை தலைமை, அதாவது தளபதி ஸ்டாலினை ஏற்றுக்கொண்டு அது ஒரு சரியான பயணத்தை அது தொடர்ந்து பயணித்து வர சூழ்நிலையில தான் அவர் உடல்நலம் பாதிக்கப்படுகிறார் அல்லது பல நெருக்கடி அல்லது பல சிக்கல்கள் வரக்கூடும் என்பதனால் அடுத்த அணி, அது அடுத்த தலைமையை தயார் செய்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தேர்ந்த ஒரு முடிவை தான் அதுல கையாண்டிருக்கார். ஏற்கனவே கலைஞர் அப்படி ஒரு நெருக்கடிக்கு ஆளாகிற பொழுது அடுத்த நிலையில் தயாராக தன்னுடைய அன்பு மகன் மு.க. ஸ்டாலின் அவர்களை தயார்படுத்தி வைத்திருந்தார். அவர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தலைநகர் சென்னையில மேயர், அப்புறம் பிறகு துணை முதலமைச்சர், பிறகு அவர் ஒரு நெருக்கடி வருகிற பொழுது அவர் அந்த கட்சிக்கு தலைவராகிறார், நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிட்டார். அப்ப அதுல எந்த பெரிய நெருக்கடியும் அங்க சலசலப்பும் வரல, அதெல்லாம் பேசி ஒழுங்குபடுத்தப்பட்டுருச்சு. அப்ப அங்க வந்து அழகிரி வருவார் எதிர்ப்பா அவர்னு சொன்னாங்க, அது ஒழுங்குபடுத்தப்பட்டுருச்சு. இப்ப கனிமொழி அம்மா சொன்னாங்க, அவங்கெல்லாம் அவங்க ரொம்ப பண்பட்டவங்கிறதுனால அவங்க அதுல எல்லாம் எந்த சிக்கலுக்கும் இரையாகாம அது ரொம்ப கவனமா அதை கொண்டு போறாங்க. அப்ப அதுல அந்த கட்சி அல்லது அந்த குடும்பம் ஒரு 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 ரொம்ப பண்பட்ட இந்த அரசியல்ல சிக்கல் வராமல் நெருக்கடி வராம அவங்களுடைய அந்த பயணம் தொடர்வதனால அந்த கட்சிக்கு பெரிய இழப்பு எதுவும் இல்லை, சங்கடங்கள் எதுவும் இல்லை, பின்னடைவும் எதுவும் இல்லை. இந்த முறை இந்த தளத்துல உதயநிதி ஸ்டாலின் சட்டமன்ற உறுப்பினராகிறார், அமைச்சராகிறார், பிறகு இப்பொழுது இன்று துணை முதல்வராகவே பொறுப்பேற்றார். அதுதான் நம்ம கேள்வி. அப்ப ஒரு நீண்ட அனுபவம் பெற்றிருந்த குடும்பம் திராவிட கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, இப்ப மூன்று பெரிய பாரம்பரியம் உள்ள கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அரசியலிலும் ஆட்சி நிர்வாகத்திலும் பயிற்சி அனுபவம் பெற்ற ஒரு குடும்பத்திலிருந்து தம்பி உதயநிதி ஸ்டாலின் இந்த பொறுப்புக்கு சரியான நேரத்தில் சரியான தன்னுடைய பங்களிப்பை அவருக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு அந்த பதவிக்கு வந்திருக்கிறார். அப்ப அவர் படிப்படியா பயிற்சியை பெறுகிறார். அப்புறம் அவர் ஒரு அவரை இன்னும் கடைசி மனிதரிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தமிழ்நாட்டில் ஒரு கருவி இருக்கிறது, அதுதான் சினிமா. அப்ப அவர் முதல்ல சினிமாவில் கொஞ்ச நாள் இருந்து அதுல தன்னை அங்க அடையாளப்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டே அப்படி ஒரு அந்த திரைப்படத்துறையில் கதாநாயகனாக ஒரு ஒரு 3-4 படங்களை தந்து அந்த படங்களின் வழியாக முறை நடிகராகவும் அங்கே கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அதுலயும் அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஒன்றும் இல்லை. ஓரளவுக்கு அதுல அவர் ஒரு மென்மையான தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில, கடை சாதாரண மக்கள் மத்தியில அறிமுகமாவதற்கு ஒரு திரைப்பட நடிகர் கதாநாயகங்கிற அளவுலையும் சரியான முறையில போய் அவர் அங்கே அறிமுகமாகிறார். அதற்கு பிறகு அரசியல் கட்சிக்குள்ள வர்றாரு, இளைஞரணி தலைவராகிறார். இளைஞரணி தலைவரான பிறகு அப்புறம் நம்ம மற்ற பொறுப்புகள் எல்லாம் வருது. அப்புறம் தேர்தல் பிரச்சனை பரப்புரை செய்கிறார். அதுலேயும் அவருக்கு கணிசமான அவருடைய பங்களிப்பின் மூலமாக வெற்றி தான் பெரும்பாலும் அவருக்கு நெருக்கமா வந்துச்சு. அப்ப அவரு தடையில்லாமல் திட்டமிட்டபடி அவருக்கு அந்த பொறுப்புகள் சரியான நேரத்துல கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. அப்ப இப்ப கொஞ்சம் முதலமைச்சர் கொஞ்சம் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அல்லது ஒரு சோர்வா இருப்பாரு, ஒரு வயது முயற்சி, நீண்ட நெடுங்காலம் அரசியலுக்காக 24 மணி நேரம் உழைத்ததின் மூலமாக அவருடைய அந்த சில உடல் ஒத்துழைப்புல நெருக்கடி இருக்கலாம். அப்ப அவருக்கு சரியான நேரத்துல உதயநிதியை கொண்டு வந்து அவர் துணை முதலமைச்சராகவும் இளைஞரணி தலைவராக இருக்கிறவர் எதிர்காலத்துல கட்சிக்கும் தலைவராக வர்றதுக்கு ஒரு இடத்த அந்த ஸ்பேஸ் அதை வந்து அதை எந்த நேரத்துக்கு அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்ற அந்த மாற்று ஆற்றலை தயார் நிலையில வச்சிருக்கிறார். அது அந்த கட்சி அதை ஏற்றுக்கொண்டது. இப்ப மற்ற கட்சிகள் அந்த குழப்பம் வரலாம், கேள்வி வரலாம். ஆனா அந்த கட்சி அதை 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 வந்து இப்ப இருக்கிற இந்திய அரசியல் சமூக சூழலை அவதானித்து இது அவசியம் என்பதை உணர்ந்து உதயநிதி ஸ்டாலினை அவர்கள் கேள்வியே இல்லாம ஏற்றுக்கொண்டார். அது இப்ப அது சரியான அந்த நடைமுறை பின்பற்றப்பட்டு நாட்டின் அரசியல் சமூக சூழலின் யதார்த்த சூழலை அவதானித்து உதயநிதி ஸ்டாலினுக்கு தரப்பட்டிருக்கிற அந்த துணை முதல பொறுப்பு என்பது சரியானது, ஏற்கத்தக்கது. ஆனா குடும்ப அரசியல், இப்ப நாங்க ஒரு கேள்வி, குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் இது ஜனநாயகத்திற்கு எதிரானதுங்கிறத நம்ம அது ஒரு ஆரோக்கியமான விவாதம் தான். ஆனா அது இப்ப நம்ம இருக்கிற இந்திய சூழல், அரசியல் சூழல்ல, ஜனநாயக அமைப்புல இது மாதிரி நம்ம அந்த அந்த ஜனநாயகத்தில் கட்சியில் பிறருக்கு வாய்ப்பை அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பதனால் கட்சிக்குள்ள நெருக்கடிகள் வருகிறத பார்க்கிறோம், போட்டி குழுக்கள் உருவாகிறத பார்க்கிறோம். அப்ப கட்சியினுடைய அந்த உறுதித்தன்மை சீர்குலைகிறத பார்க்கறதுனால அதை கட்சியினரும் உணர்ந்ததுனால இப்ப அதெல்லாம் ஒழுங்குபடுத்தப்பட்டு இந்த குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு தாண்டி அது ஒரு நிலையில் தவறானது பிழையானதுனாலும் வேற மாற்று வழி இல்லைங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு இயக்கம், நாட்டுக்கே அரசியலை ஊட்டி வளர்க்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிடர் கழகம் அல்லது திராவிட அரசியல் அப்படின்னாலும் இதுவுமே அந்த போட்டி குழுக்களால சீர்குலைவுக்கு ஏற்பட்டு ஏற்கனவே புரட்சி தலைவரால் ஒரு முறை பிரிவு, பிறகு அண்ணன் வைகோ அவர்களால் ஒரு பிரிவு, அதனால் ஏற்பட்ட கடுமையான நெருக்கடி, அது மீண்டும் ஒரு முறை வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்ப ஸ்டாலினும் உதயநிதியும் நேரடியா அந்த குடும்பமே முழுக்க அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க. கட்சியினுடைய முழு நிறுவனங்கள் முழுமையிலும் அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய நெருக்கமான உறவுகளினுடைய கட்டுப்பாட்டுல தான். அதாவது தொலைக்காட்சி, பத்திரிகைகள் எல்லாம், அது நீங்க சன் குழுமமா இருக்கலாம், கலைஞர் தொலைக்காட்சி குழுமமா இருக்கலாம், பல்வேறு முரசொலி அறக்கட்டளை, அதனுடைய பத்திரிகை ஊடகம், அப்புறம் அரசியல். அதுல இப்ப நம்ம கனிமொழியம்மா இருக்காங்க, ஸ்டாலின் இருக்காரு, நம்ம தயாநிதி மாறன் இருக்காரு. இவங்க எல்லா கிட்டத்தட்ட பெரும்பாலும் முக்கிய அமைப்புகளுக்குள்ள ஒரு குடும்ப அங்கத்தினர்களே அதனுடைய உச்ச அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஆனா அது ஒரு விமர்சனத்துக்கு இரையாகிறது. ஆனால் அந்த விமர்சனத்தில் மாற்றுதலை கொண்டு வந்தால் கட்சிக்கு ஆபத்து வருது. அதை தான் அந்த யதார்த்தத்தை உணர்ந்துதான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட விமர்சனத்தை கடந்து தன்னுடைய மகனுக்கே அவர் முதல் துணை முதல்வர் பொறுப்பு தந்துட்டார். அப்ப அது வேற கட்சியினர் ஏற்றுக்கொண்டுட்டார். ஏன்னா அது அவங்களுடைய உட்கட்சி விவகாரம். நம்ம வெளியிருந்து ஒரு கருத்து சொல்லலாம், ஒரு நாட்டில் குடிமகனாக இருந்து கொண்டு நம்முடைய கருத்தை பதிவு செய்யலாம். ஆனா அவர்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்ட பாடத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி நம்பிக்கைக்குரிய தன்னுடைய குடும்ப உறுப்பினர் தன்னுடைய மகனே துணை முதல்வராக பொறுப்பேற்பது, அருகில் இருப்பது கட்சிக்கும் அரசுக்கும் நம்பிக்கையும் பாதுகாப்பு தருங்கிறதுனால அந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. ஆகவே அந்த முடிவில் பிழை என்று தனியரசு கருதவில்லை. அந்த முடிவு சரியான முடிவு என்றே தனியரசு கருதுகிறேன். ஏன்னா அது ஒரு கசப்பான ஒரு பார்வதா இருக்கிறது.
சீனியர்களோடு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுமா சார்? ஏன்னா இப்போ துரைமுருகன் இருக்காரு, அவர்லாம் ரொம்ப மோஸ்ட் சீனியர். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு கீழே இருக்கணும்னா அவங்க எல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருப்பாங்களா?
இல்ல கீழே மேலேங்கிறது இல்லை, அதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள அது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குடும்ப அமைப்பு, அண்ணன் தம்பி உறவு முறையில தான் கட்சி நடத்தணும்னால இவங்களுக்குள்ள இப்ப உதயநிதி இருக்காருன்னா உதயநிதி போய் துரைமுருகன் அண்ணன் பார்க்க வேண்டியதில்லை. துரைமுருகன் அண்ணன் நினைச்சாருன்னா பொதுச் செயலாளர் நினைத்தால் விரும்பினால் உதயநிதி போய் பார்ப்பார் துணை முதலமைச்சர். அதுதான் முறை, அப்படித்தான் நடப்பாருன்னு நானும் நினைக்கிறேன். அப்படி நடந்தா தான் நல்லது. அதனால இவர் ஒரு இளைய வயதுல இந்த பொறுப்பை கட்சி தமக்கு தந்திருக்கிறது. அதை அவர் கௌரவம் பார்க்காமல், பதவி என்கின்ற பார்க்காமல் பொறுப்பு என்று நான் பார்ப்பேன் என்று இன்று கலைஞருடைய நினைவிடத்துக்கு சென்று மரியாதை செலுத்திவிட்டு ஊடகத்தின் வழியாக உதயநிதி தம்பி துணை முதல்வர் சொல்றார். அப்ப அது சரியானதுதான். ஏன்னா அப்புறம் மூத்த அமைச்சர்களுக்கும் அவர் நன்றி சொல்றார். அப்ப மூத்த அமைச்சர்களை இவர் அவர்களுக்குரிய மரியாதையை தந்து அவர்கள் விருப்பத்திற்கும் இவர் மரியாதை செலுத்துவார்ங்கிறதுனால நம்ம வந்து அதை ஏற்க இல்லைன்னா எதிர்காலத்துல அது இன்னும் கொஞ்சம் சில விமர்சனங்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு இரையாக கூட அப்படிப்பட்ட இடத்தை, அப்படிப்பட்ட வாய்ப்பை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தரமாட்டார் என்று தனியரசு கருதுகிறேன். ஏன்னா அவர் ஒரு இயல்பா மக்களோடும் நிர்வாகிகளோடும் கௌரவம் பார்க்காமல் பழகக்கூடியவர் அப்படிங்கிறத தான் நம்ம இதுவரைக்கும் நம்ம அவதானிக்கிறோம். அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய மற்ற உறவுகள், மற்ற அரசு நிர்வாகம், கட்சி நிர்வாகமா இருந்தாலும் பெரிய இடைவெளி எல்லாம் இல்லாம பெரிய உடல் மொழியில பெரிய மிடுக்கு அல்லது இடைவெளி அல்லது அந்த இடைவெளி தரக்கூடிய எந்த ஆட்டிடியூட்டும் அவர்கிட்ட நம்ம பார்க்க முடியும். ஆகவே இப்பொழுது வரை அவர் ஒரு ஒரு சரியான அவருடைய நடவடிக்கைகளில் நம்ம அவதானிக்கிற பொழுது குறை எதுவும் இல்லை. ஆகவே அவர் வந்து அந்த மூத்த அமைச்சர்கள், குறிப்பா நீங்க கேட்ட மாதிரி அண்ணன் துரைமுருகனை போன்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பில் மிக நீண்ட, அதாவது இவருடைய தந்தையார் முதல்வரை விட மிக மூத்த ஒரு சீனியர் லீடர். ஆனா அதை வந்து தளபதியும் முதலமைச்சரும் அவருக்கு அந்த மரியாதையை தர்றார். அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் கட்டாயமா அதே மரியாதையை துரைமுருகனுக்கு தருவாங்க. அது மாதிரி அதுல பல நிறைய மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க. கே நேரன் இருக்காரு, பல முக்கிய முன்னாடி நம்ம பொன்முடியான மாதிரி அதனுடைய சீனியர் லிஸ்ட் இருக்காரு, பெரியசாமி இருக்காரு, எவ்வளவோ முக்கியமான முன்னணி அமைச்சர்களா இருக்காங்க. எல்லாத்துக்கும் இவர் வந்து உரிய மரியாதை தருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆகவே இதுல ஒன்றும் பெரிய மூத்த அரசியலாளர்கள் அல்லது அமைச்சர்கள், இவர் இளைய வயதுக்காரர், இவர் மற்றவர்களை விட இவர் உயர்ந்த பொறுப்புல இருக்காருங்கிற அந்த பெரிய பாகுபாடு இருக்காரு. அதனால அது இவர் இன்னும் சொல்ல போனா அவர்கள் அதாவது முதலமைச்சரை தளபதியை அணுகுவதை விட இவரை அணுகுவது என்பது எனக்கு என்னமோ இலகுவா இருக்கும்னு நான் கருதுறேன். அதுக்காகத்தான் இந்த பொறுப்பை அவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது இன்னும் இவர் வந்து கிட்டத்தட்ட இவர்களுடைய இந்த ஆட்சி காலம் கிட்டத்தட்ட இன்னொரு 1.5 ஆண்டு காலம் இருக்கு. அப்ப இந்த 1.5 ஆண்டுகளில் இவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நெருக்கமாக அரசு நிர்வாகத்தை அவதானிப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் இவருக்கு ஒரு கால அவகாசம் இருந்துச்சு. அந்த பயிற்சி இவர் பெற்றிருக்கிறார், பக்குவம் பெற்றிருக்கிறார். இந்த 1.5 ஆண்டுகளில் துணை முதல்வர் என்கின்ற அந்த அந்தஸ்தோடு இன்னொரு அனுபவத்தையும் இவர் வந்து பார்க்கிறார். ஏன்னா இன்னைக்கே நீங்க அகிலேஷ் யாதவ் ஒரு தேசிய அளவுல நம்முடைய நேஷனல் லெவல் பொலிட்டீஷியன்ஸ் வந்து இப்ப இவரை வந்து சில பேர் வாழ்த்து சொல்றாங்க. அப்ப இவருக்கு வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அரசியலை தாண்டி இந்திய தேசிய அரசியலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்கால தலைவராகவும் தமிழ்நாட்டின் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் இவர்தான் முதல்வர் என்கின்ற அந்த பார்வையும் வடிவமும் அங்கீகாரமும் இவருக்கு இயற்கை இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இன்னும் இவருக்கு கூடுதலான அந்த இவர் மீதான அந்த பார்வை, அந்த அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு. ஆகவே இவர் இன்னும் பொறுப்பா இந்த கூடுதலா இதை நடந்துக்குவாருன்னு நான் நம்புறேன். நடந்துக்கணும்னு நம்ம வந்து எல்லாரும் அப்படித்தான் எதிர்பார்க்கிறாங்க. அவரும் நான் அதை கட்டாயமா அதை நடைமுறையில் செய்து காட்டுவேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆகவே தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இந்திய அரசியலையும் உலகம் முழுக்க பரவி வாழுகிற இந்த கட்சியை, ஆட்சியை, தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய 10 கோடிக்கு மேற்பட்ட தமிழர்களுக்கு மத்தியிலையும் இவர் வந்து தன்னுடைய நன்மதிப்பை தன்னுடைய நடத்தையின் மூலமாக உயர்த்தி கொள்வார் அப்படின்னு Thaniyarasu ஒரு பாசிட்டிவா தான் பாக்குறேன். அதுவும் இல்லாமல் ஒரு இளைஞர், ஒரு பாரம்பரியமுள்ள ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு உயர் பொறுப்புக்கு வர்றார். உச்ச பொறுப்புக்கு இன்னும் ஒரு ஸ்டெப் தான் இருக்கு. அதனால அவரு அந்த கட்சிக்கும் தலைவராக அவர் தான் வரப்போறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உதயநிதி ஸ்டாலின் மிக விரைவில் தலைவராக வருவார். நாட்டின் முதலமைச்சராகவும் கட்டாயமும் உதயநிதி ஸ்டாலின் எந்த நேரத்திலையும் வரலாம். அப்படி கூட வந்திருக்கலாம். நான் தமிழ்நாட்டிலேயே நான் தான் முதல்ல சொன்னேன். அவர் துணை முதல்வராக வருவாரான்னு என்ன கேட்டாங்க. அவர் துணை முதல்வராக இல்லை, முதல்வராகவே வருவது இன்னும் சிறப்பு.
தளபதியை பொறுத்த வரைக்கும் அவரு கட்சி தலைமை பொறுப்புல வேணா கொஞ்ச நாளைக்கு அவர் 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 விரும்புகிற வரை இருக்கலாம். ஆட்சி பொறுப்பு உதயநிதி இருக்கிறது நல்லதுங்கிற மாதிரி தான் நானே முதல்ல ஆரம்பத்திலேயே சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பே. ஏன்னா அவரை விட இவர் இளைஞராக இருக்கிறதுனால இன்னும் கூடுதலா உழைப்பார், மக்களை சந்திப்பார், நிர்வாகிகளை சந்திப்பார், அதிகாரிகளை சந்திப்பார், உடனுக்குடன் கோப்புகள்ல பல இதுல நம்ம இன்னும் கூடுதலா வீரியமா செய்யலாம். அப்புறம் இந்தியாவுடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமூக சூழல் மாறி இருக்கு, கடுமையான போட்டி வரப்போகுது, திடீர் திடீர் நடிகர்கள் எல்லாம் புதுசு புதுசா வர்றாங்க. இவர் ஒத்த இவரை விட ஒரு ஒரு சீனியர் ஆக்டர்ஸ், ஒரு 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 மாஸ் ஹீரோ விஜய் கட்சியை துவக்கி இப்ப மாநாடு இன்னும் 10-20 நாள்ல நடக்க போகுது. அது மாதிரி இப்ப இந்தியாவுல ஒரு நம்முடைய கோட்பாட்டுக்கு நேர் முரணான ஒரு பெரிய மதம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு ஒரு பலமான ஒரு கோட்பாட்டு இயக்கம் பாஜக ஆட்சி அரியணையில் இருக்கு. அவர்கள் தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்கு எந்த நேரமும் காத்திருக்கிறார்கள். பிரதான எதிர்கட்சி அதிமுக பலகீனப்பட்டு கிடக்கு. பல்வேறு கூட்டணி கட்சிகள்லாம் வெறும் ஒரு லட்சிய கோட்பாட்டு இயக்கம், அவர்களையும் இவர்கள் ஒழுங்குபடுத்தி பராமரித்து அவர்களுக்கான அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற பொறுப்பு இருக்கு. ஆகவே பல பல சூழல்களையும் இவர்களை எல்லாம் சமப்படுத்தி பாதுகாக்க வேண்டிய கூடுதல் பொறுப்பும் துணை முதல்வர் பொறுப்பேற்றிருக்கிற உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கிறதுனால இந்த பொறுப்பெல்லாம் சரியான நேரத்தில் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு தேர்ந்த அரசியல் முறை அமைவில், பொது வாழ்க்கைக்கான முறை அமைவில் சரியான திட்டமிடலோடு இந்த இவைகளெல்லாம் நடந்தேறி வருகிறது என்பதனால் ஒரு பாரம்பரியமுள்ள ஒரு வலிமையான தமிழ்நாட்டு மக்களின் நீண்டகால ஆதரவை பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு அல்லது கட்சிக்கு இந்த முறை வலிமை சேர்க்குமே அல்லாமல் இதை இவர்கள் பலகீனப்படுத்த முடியாது. இவரை எதிர்க்கிற ஆற்றல்கள் வலிமை பெறலாம். இப்ப அதிமுக ஏதாவது ஒரு சூழல்ல வலிமை பெறலாம். அப்ப நாம் தமிழர் சகோதரர் சீமான் வலிமை பெற்று வருகிற சூழல், இளைஞர். அதே மாதிரி தம்பி விஜய் அரசியல்ல புதிதா களத்துக்கு வர்றாரு. அதுல அது ஏதாவது ஒரு அதுல ஒரு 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 வேவ், ஒரு அலை வந்து போலாம். இவைகளை இந்த நெருக்கடியில தான் இப்ப உதயநிதி இந்த பொறுப்பு ஏற்றிருக்கிறார். ஆகவே இது சரியான நேரத்தில் சரியாக ஆன ஏற்றுக்கொண்டிருக்கிற பதவி பொறுப்புன்னு தான் Thaniyarasu பார்க்கிறேன். ஆகவே இந்த இந்த சிஸ்டம், இந்த முறை, இந்த மாறுதல் எல்லாமே சரியா திட்டமிட்டு அறிவுக்கு பொருத்தமாகத்தான் பயணிக்கிறதாக நான் தனியரசு அவதானிக்கிறேன்.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் போய் மீண்டும் இருக்கிறது. இன்னும் அந்த கேஸ் எல்லாம் முடியல, ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்கிறாரு. அமைச்சரா இருந்துகிட்டே போய் சைன் எல்லாம் பண்ணலாமா? இதெல்லாம் என்ன மாதிரியான பார்வையை மக்கள் மத்தியில கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனமும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இத ஒரு பெரிய பாஜகவினுடைய ஒரு தேசிய அளவுல அறியப்பட்ட ஆச்சாரியான்னு ஒரு வழக்கறிஞர், பாஜகவில் தலைமையோட நாக்பூரோட மிக நெருக்கமான இருக்கக்கூடியவர் தான், நம்ம ஊடகங்களை எல்லாம் சந்திக்கக்கூடியவர் தான். அப்ப அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு அமைச்சர் பொறுப்பு இவருக்கு வரும்னு 2-3 நாட்களுக்கு முன்ன அந்த யூகத்தின் அடிப்படையில நம்ம மார்சரியா மாதிரியே கேட்டாங்க. அப்ப சொன்னார், அது வந்து ஒரு மரபு அளவுல இவர்கள் வந்து இப்ப தார்மீக நிலையில அந்த பொறுப்பை அவர் ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அவர் பிணையில் விடுதலையானோடனே அமைச்சராவார்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டாங்க. அப்ப அவர் டெல்லியிலிருந்து ஊடக விவாதத்துல கலந்துகிட்டு சொல்லும் போது அவர் சொன்னார், நீங்க சொன்னதை சொன்னார், அதாவது ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு விசாரணை முகமையின் அதிகாரியிடம் வாரத்துக்கு 2 முறை அல்லது வாரத்துக்கு ஒரு முறை கையெழுத்திடுவது ஒரு ஒரு அது ஒரு மரபுக்கு ஒரு தாழ்வுங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். நான் அதை அப்படியே பொருத்தி பார்த்தேன். இப்பதான் இந்தியாவில் நான் இந்த கருத்தை நான் முதல்ல சொல்றேன். மிக அருகாமையில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அரசினுடைய அமைச்சரவையில் மிக முக்கிய பொறுப்பு வகிக்கிற கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் பிரதம அமைச்சர் தேவகவுடா ஐயாவுடைய அன்பு மகன் குமாரசாமி 2 நாட்களுக்கு முன்பு லோக் ஆயுக்தாவில் அந்த நீதிமன்றத்துல போய் அவர் வந்து பிணையில கையெழுத்திடுறத பார்க்கிறேன். அது வார வாரம் அல்லது அது ஒரு குறிப்பிட்ட நாள்ல விசாரணை அதிகாரிகளுக்கு முன்பு ஆஜராகி விளக்கம் தருகிறார். அதாவது இவராவது ஒரு மாநிலத்தில் ஒரு அரசினுடைய அமைச்சர், ஒன்றிய அமைச்சரில் இருக்கக்கூடியவர் முன்னாள் முதலமைச்சர், இப்பொழுதும் அமைச்சராக இருக்கிறார். இப்ப விசாரணை முகமையிட்ட போய் விசாரணைக்கு இவர் வெறும் கையெழுத்தான் போடுறாரு. அவர் விசாரிக்கிறாங்க, இவர் விசாரணைக்கு பதில் சொல்றார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு விசாரணை அதிகாரி, ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அக்யூஸ்ட் மாதிரியான அந்த பாத்திரத்திலேயே அது இயல்பா போகுது. அதை விமர்சிக்காத பாஜக காரர்கள் இந்த மாதிரியான இதை செந்தில் பாலாஜி மேல வைக்கிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு இளைஞர். அவர் ஒரு விவசாய குடும்பத்தில், எளிய குடும்பத்தில் பிறந்து திராவிட திமுக என்கின்ற அளவுல பயணித்து ஒரு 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 தத்துவ நிலையில அவர் வந்து ஒரு சரியான பயணத்தை நிர்வாக ரீதியா சிறப்பாக செயல்பட்டு அந்த துறை அல்லது அவருடைய வசிக்கிற பகுதி அல்லது அந்த மாவட்டம் எது கட்சி நிர்வாகமாக இருந்தாலும் அரசு நிர்வாகமாக இருந்தாலும் மிகச்சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாருங்கிறத பல பார்வை பார்க்கிறோம். அதுல ஈரோடு கிழக்குல எல்லாம் எப்படி வெற்றி பெற்று தந்தாருன்னு தெரியும். அவருடைய அந்த செயல்பாட்டை பார்த்து தான் மிரண்டு போய் கிடக்கிறது அதிமுகவினுடைய எடப்பாடியினுடைய வகையறா. ஏன்னா மேற்கு மண்டலத்தில் எடப்பாடி தான் செல்வாக்குன்னா எடப்பாடிக்கு இணையாக அதை விட கூடுதலாக செந்தில் பாலாஜிக்கு ஒரு ஆதரவு நிலை இருக்கிறதாக நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். அதுதான் ஈரோடு கிழக்குல கிட்டத்தட்ட கை சின்னம் இளங்கோவனை 65,000 வாக்குகள்ல எடப்பாடி அங்கேயே முகாமிட்டு பணியாற்றிய பொழுது கூட கொங்கு மண்டலத்துல, மேற்கு மண்டலத்துல, ஈரோடு கிழக்குல திமுகவுக்கு அந்த வெற்றியை தாடி தந்தார். அது அது எப்படி அது சாத்தியம்னா அது எல்லாரும் சொன்னாங்க. அப்ப செந்தில் பாலாஜி தான் சொன்னாங்க. அப்புறம் இந்த ரபேல் வாட்சி விவகாரத்தில் அண்ணாமலையிட்ட கேள்வி கேட்டு எல்லாருத்திட்டம் கேள்வி கேட்ட அண்ணாமலை செந்தில் பாலாஜியினுடைய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த ரபேல் வாட்சுக்கு அவர் பில் தருவதற்கே பல மாசங்கள் போராடி அதுக்கான ஆவணங்களை ஏதோ சொன்னாரு. அதுக்கு தண்டனையா தான் இப்ப செந்தில் பாலாஜி மேல இந்த ஒரு ஒரு பொருத்தமில்லாத வழக்கில் விசாரணை என்கின்ற பெயரில் மிக கடுமையான நெருக்கடி இரையாக்கப்பட்டு அவர் கடுமையான உடல்நலம் பாதிக்கப்பட்ட பொழுது கூட இரக்கமில்லாமல் பிணை தராமல், உரிய மருத்துவ சிகிச்சை கூட தராமல், மிக கடுமையான இந்தியாவிலேயே அடக்குமுறைக்கு நெருக்கடிக்கு இரையாகி இருப்பார் ஒரு அமைச்சர் அப்படின்னா அது செந்தில் பாலாஜி தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சொல்லுகிறார், நிஷா காலங்களிலே நெருக்கடி காலத்திலே கூட நாங்கள் இவ்வளவு நாட்கள் சிறையில் இருந்ததில்லை, இவ்வளவு துன்பங்களை அனுபவித்ததில்லை. ஆனா தம்பி இந்த மாதிரி செந்தில் பாலாஜி கடுமையான நெருக்கடிகளை செய்து தாங்கி இருக்கிறார் அப்படிங்கிறது அவரு சொல்றாரு. அதான் வந்த 2-3 நாட்களுக்குள்ள உடனே அமைச்சர் பதவியை தர்றாங்க. அப்ப அப்படி செந்தில் பாலாஜியினுடைய இந்த அந்த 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 இப்பொழுது பதவி அந்த துறைகளுக்கு தந்து மீண்டும் பதவியேற்றிருப்பது என்பது சரியான நடவடிக்கை. ஏன்னா அவர் வந்து நீங்க சிறைப்பட்ட பொழுது கூட அமைச்சராகவே நீடிக்க அனுமதிச்சார் இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின். அது பல நெருக்கடிக்கு ஆளாச்சு. இதே ஆளுநர் அவரை இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அவரை டிஸ்மிஸ் பண்ணார். அப்புறம் அது நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் அது முதலமைச்சருடைய விருப்பம் சொன்ன பிறகு அதை திரும்ப பெற்றுக் கொண்டார். இதெல்லாம் இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் நடக்காத அளவுக்கு அடக்குமுறையை இந்த தம்பி செந்தில் பாலாஜி மீது அடக்கி ஏவி ஒடுக்கி அவரை அரசியலிருந்து நிர்மூலமாக்க பார்த்தார்கள். அவைகளெல்லாம் தாங்கி கடந்துதான் திமுகவும் அதனுடைய தலைவரும் அவருக்கு கீழே அமைச்சரவையில் இருந்த செந்தில் பாலாஜியும் உறுதியா இருந்து இவைகளெல்லாம் எதிர்கொண்டு சட்ட ரீதியா இன்னைக்கு நீதிமன்றத்தின் மூலமா நிவாரணத்தை பெற்று வந்திருக்கிறார். ஆகவே அந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறார். அந்த பொறுப்புக்கும் அவர் கட்டாயமாக சிறப்பாக செயல்படுவார். கட்சிக்கும் விசுவாசமா இருப்பார், அரசுக்கும் அப்ப ஏற்றுக்கொண்டிருக்கிற துறைக்கும் சரியா பொறுப்பா சிறப்பா செயல்படுவாருங்கிறதுல எனக்கு பெரும் நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா நாங்கள் அவரோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அமைச்சரவையில் அதனுடைய சட்டமன்ற நகர்வுகளில் அல்லது பல்வேறு அரசியல் நிகழ்வுகளில், தேர்தல் அரசியல்லையும் பொது அரசியல்லையும் மக்கள் கள அரசியல்லையும் நாங்கள் இணைந்து பல நேர்வுகளில் பணியாற்றியதனுடைய அந்த பணியாற்றியதை நான் கண்ணுற்று அவைகளெல்லாம் அவதானித்தங்கிற அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு இந்த பொறுப்பு சரியான நேரத்தில் உடனே விரைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை முதல்வர் தளபதி ஸ்டாலின் தந்திருப்பதை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். சரியானதுதான். அதே மாதிரி செந்தில் பாலாஜியும் அந்த பொறுப்புக்கு தகுதியானவர். வேற எந்த அமைச்சர்களும் தகுதியானவர்கள் தான். அந்த வேற எந்த அமைச்சரை காட்டிலும் கட்சிக்கும் நிர்வாகத்திற்கும் அல்லது நாடி வருகிறவர்களுக்கெல்லாம் இயன்றதை செய்ய வேண்டும் என்கின்ற மனம் படைத்த ஒரு இளைஞர் செந்தில் பாலாஜி. ஆகவே ஒரு சரியான இடத்துல செந்தில் பாலாஜியின் மீது இந்த விமர்சனங்கள் அல்லது குற்றச்சாட்டுகளை எல்லாம் யார் அரசியல் எதிரிகள் இவரை ஒழிக்க வேண்டும் என்று கருதி ஏவினார்களோ, குறிப்பா எடப்பாடி தரப்பு, பிறகு பிஜேபி, இந்த ரெண்டு பேரும் தான் இவரை ஒழித்து இவரை அரசியலிருந்து விலக்குவதற்கு பெருமுயற்சி எடுத்தார். எல்லா அந்த முயற்சிகளையும் தடுத்து நிறுத்திவிட்டு இப்பொழுது அவர் மீண்டும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அவருடைய மன உறுதி பாராட்டப்பட வேண்டியதுதான். ஆகவே சரியான நேரத்தில் அந்த பொறுப்பேற்றிருக்கிற தமிழ்நாட்டினுடைய இன்று பொறுப்பேற்றிருக்கிற மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற ஆர்வீர் இளவல் செந்தில் பாலாஜிக்கும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக என் சார்பாக மீண்டும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நம்முடைய MGR TV மூலமாக கட்டாயமாக நான் பதிவு செய்யணும். ஏன்னா அவர் என் மேற்கு மண்டலத்தில் மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் அவர் ஏற்கனவே போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது பல அதுல சுறுசுறுப்பாக அதில் செயல்பட்டார். ரத்தம் போக்குவரத்து தொழிலாளர்கள் மாதிரி உங்களுக்கு ரத்த தானம் பண்ணி இது வரைக்கும் இந்தியாவில் வேற யாரும் செய்ய முடியாத சாதனைகள் எல்லாம் புரட்சி தலைவர் அம்மா காலத்தில் செய்துவிட்டார். அதே மாதிரி அவர் எடுத்துக்கிட்ட பொறுப்புகளை எல்லாம் பல மாநாடுகள் நடத்தினார். மின்சாரத்துல இன்னைக்கு விவசாயிகள் காத்திருப்போர் பட்டியலே இல்லாத அளவுக்கு கேட்கிறவர்களுக்கெல்லாம் மின்சாரத்தை தந்தார், தடையில்லாத மின்சாரத்தை தந்தார். அப்படி பெருமளவு மின்சாரத்துறையில பல புரட்சிகளை, சீர்திருத்தங்களை, சாதனைகளை செய்து இணைய வழியில் உடனுக்குடன் அதுக்கெல்லாம் தீர்வு கண்ட ஒரு மிகச்சிறந்த நிர்வாகி செந்தில் பாலாஜி. ஆகவே செந்தில் பாலாஜியினுடைய அந்த விமர்சனம் எல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, அவர் மீது கொண்டிருக்கிற பொறாமையின் காரணமாக சொல்லப்பட்டது. தனியரசு அவர் மீது ஒரு பாசிட்டிவான பார்வையில ஒரு அரசியல் நிர்வாக செயல்பாட்டாளர் அப்படிங்கிற அளவுல செந்தில் பாலாஜியினுடைய இந்த பொறுப்பு, இந்த பதவியேற்பு ஏற்புடையது, பாராட்டத்தக்கது. வாழ்த்துக்களை பதிவு செய்யணும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
எம்ஜிஆர் டிவிக்கும் நெறியாளர் மார்ஷலுக்கும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.